கிளாஸ் முடிச்சு வீட்டுக்கு போய் பார்த்தா பாப்பா கார்டனில் தனியாக நின்றுட்டு இருந்தா. ஏன் சாமி தனியாக நிற்கிற அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா லெமன் ட்ரீயோட ஒரு பெரிய கிளையை அவங்க அப்பா வெட்டிட்டு இருந்தாரு. ஓன்னு கத்திக்கிட்டே கிட்ட போனா, என்ன பாச்சு எதுக்காக வெட்டுற அப்படின்னவும் ஒரு பெரிய பிரான்ச்சே பட்டு போயிடுச்சு, ஃபுல்லாக பூச்சி அரிச்சிட்டு இருக்கு அப்படின்னாரு. மரத்தை பார்த்ததும் ரொம்ப கில்ட்டி ஆயிடுச்சு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன செடியாக கொண்டு வந்து வச்சது. வச்சதுலேருந்து எப்பவுமே கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவேன். எப்போ இவன் காய் கொடுக்க ஆரம்பிச்சானோ அப்பத்துலேருந்து நான் வெளியே லெமனே வாங்குறதில்ல. அவசரம்னு எப்போ போனாலும் மரம் நிறைய காய் இருக்கும். என்னடா தங்கம் ஆச்சு, உன்னை நான் ஒழுங்காக கவனிச்சிக்கலையோ அப்படின்னு அழாத குறியா வேக வேகமாக காயெல்லாம் பறித்து வச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்க்ரப் பண்ணி முடிச்சதும் கீழே இருக்கிற ஒயிட் பவுடர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வேப்ப எண்ணெய், கொஞ்சமாக சோப்பு கரைசல் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கணும். அப்புறமா கொஞ்சமாக வேப்ப எண்ணெய் சிரிஞ்சில் எடுத்து அந்த ஹோல் இருக்கிற இடத்துலலாம் போட்டு பிளாக் பண்ணணும். செடிங்களை பூச்செரிப்புலேருந்து பாதுகாக்கிறதுக்கு இதை விட பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்க.